கடந்த பன்னெண்டு வருஷத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டு செத்துருக்கிறான். விவசாயம்னா சாதாரண விவசாயம் இல்லை, குடும்ப தலைவன் சாரணம். குடும்ப தலைவன் போச்சுன்னா குடும்பம் தெருவுக்கு வந்துருச்சு. எப்படி பொழைக்கிறது என்னங்கிறதே தெரியல. அப்படியே தடுமாறி நிற்கிது நாடு முழுதும். எவனும் கவலைப்பட்டதா தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து கணக்கு பண்ணியிருக்காங்க. கடைசி இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தா ஒரே வருஷத்தில் பதினேழாயிரம் பேர் தற்கொலை பண்ணி செத்துருக்கிறான். அப்போ தொண்ணூற்றி ஏழு எங்கே, ரெண்டாயிரத்தி ஒம்பது எங்கே, மூணு ஒம்பது பன்னெண்டு வருஷமாச்சு. பன்னெண்டு வருஷமாக அந்த ஆட்சியில் இருக்கிறவங்க அவன் சாவரை பற்றி கவலையே படலை. ஏன் கவலைப்படலைன்னா அவங்க ஒரு நோக்கம் வச்சுருக்காங்க. இந்த நிலத்தெல்லாம் கம்பெனிக்காரன்ட்ட கொடுத்து விடுறது, இந்த விவசாயியெல்லாம் அவனுக்கு செக்யூரிட்டி ஆஃபீஸராக போகிறது. இப்போ வேட்டியை கட்டியில் கஷ்டப்படுகிறா, அவர் பேண்ட்டு போட்டுக்கிட்டு இருப்பார், செக்யூரிட்டியாக இருப்பார். ஏற்று கூலியாக இருக்கிறது, இறக்கு கூலியாக இருக்கிறது, பேக்கிங் பண்ணுறது, விளைஞ்சதை எங்கேயும் மக்கள் கண்ணிலேயே காட்டிடுறது இல்லை.